covai காருண்யா அருகே உள்ள 500 மலை கிராம குடும்பத்தினருக்கு கொரோனா நிவாரணப் பொருட்கள் மற்றும் நலத்திட்ட உதவிகளை வனத்துறை அமைச்சர் ராமச்சந்திரன் வழங்கினார். கோவை காருண்யா பல்கலைக்கழகம் சார்பாக மலை கிராம மக்களுக்கு கரோனா நிவாரணப் பொருட்கள் வழங்கல் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. வனத்துறை அமைச்சர் ராமச்சந்திரன் தலைமையில் நடந்த இவ்விழாவில் 500 மலை கிராம மக்களுக்கு கொரோனா பொருட்கள் வழங்கப்பட்டது. கொரோனா நிவாரணத்திற்காக இந்த பொருட்கள் வழங்கப்பட்ட இந்த நிகழ்வில் மலை கிராம பெண்களுக்கு தையல் மிஷின் உள்ளிட்ட நலத்திட்டங்களும் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சீசா மருத்துவமனையில் கொரோனா சிகிச்சைக்கான ஆக்சிஜன் வசதியுடன் கூடிய மையம் மற்றும் முதல்வர் காப்பீட்டு சேவையை துவக்கி வைத்தார். விழாவில் பேசிய அமைச்சர் ராமச்சந்திரன், கொரோனா காலத்தில் தடுப்பூசி மிக அவசியமான ஒன்று. நீலகிரி மாவட்டத்தில் அனைத்து மலைவாழ் மக்களுக்கும் தடுப்பூசி செலுத்தப்பட்டுவிட்டது. இது விழிப்புணர்வுக்கு முன்னுதாரணமாக அமைந்துள்ளது. அனைவருக்கும் கொரோனா தடுப்பூசி செலுத்த வேண்டிய நடவடிக்கை எடுக்கப்படும். இதுவரை தமிழகத்தில் கொண்டு வந்த பல்வேறு முக்கிய திட்டங்களையும் திமுக ஆட்சியில்தான் கொண்டு வரப்பட்டது. தமிழகத்தை ஆட்சி செய்த கட்சிகள் கொண்டு வந்த திட்டங்களை பட்டியலிட்டால் திமுக ஆட்சியில் மட்டுமே மிக முக்கியமான திட்டங்கள் கொண்டு வந்து செயல்படுத்தியது தெரியும். தமிழகம் மிக முக்கியமான நெருக்கடி காலகட்டத்தில் இருந்த போதும் முதல்வர் பொறுப்பேற்றவுடன் ஸ்டாலின் அந்த சுமைகளை அத்தனையும் ஏற்றுக்கொண்டார். அதன் பின்னர் பல்வேறு தடுப்பு பணிகளையும் அயராது செய்து வருகின்றார். கோவை மாவட்டத்தில் 5000 என தினசரி பாதிப்பு இருந்த நிலையில் தற்பொழுது அந்த பாதிப்பு வெகுவாக குறைந்து கொண்டு வருகிறது. கோவை வந்த முதல்வர் நேரடியாக பாதுகாப்பு உடையணிந்து கொரோனா சிகிச்சை மையத்திற்குள் சென்று ஆய்வு மேற்கொண்டு இந்தியாவில் உள்ள பிற மாநிலத்திற்கு முன் உதாரணமாக தமிழகத்தை திகழ்த்த வேண்டும் என தெரிவித்தார். இதனையடுத்து நண்டாந்துறை தடுப்பணையை ஆய்வு மேற்கொண்டார். அங்கு வண்டல் எடுப்பதில் விவசாயிகளிடையே ஏற்பட்டுள்ள கருத்து வேறுபாடுகள் குறித்து பேசிய அவர், வண்டல் மண்ணை விவசாயிகள் எடுத்து பயன்படுத்த வேண்டும், இல்லையெனில் மீண்டும் மழைநீரால் மண் அடித்துச் செல்லப்பட்டு தடுப்பணையில் மண் சேர்ந்துவிடும் எனவும் தெரிவித்தார்.
முதலமைச்சர் பொறுப்பை கடந்த 7ஆம் தேதி, போன மாதம் 7ஆம் தேதியில அவர் எடுத்தார். அந்த பொறுப்பை எடுத்து இன்னைக்கு வந்து 2 மாத காலத்துக்குள்ளாக அந்த பொறுப்பை எடுத்த நாளிலிருந்து எவ்வளோ பெரிய சிக்கல் இந்த நாட்டில் இருந்துச்சு. இந்த கொரோனா வைரஸ் என்பது பரவலாக இருந்து இந்த coimbatore மாவட்டம் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் coimbatore மாவட்டத்தில் சற்று ஏறக்குறைய 5700 5800 வரை டச் ஆச்சு. அதுக்கு பின்னால இப்போ அவர் எடுத்த முயற்சியின் காரணமாக அவர் 2 முறை ஒரு மாவட்டத்துக்கு 2 முறை வந்தது. இந்த கொரோனா காலத்தில் அவர் மாத்திரம்தான் ஒரு மாவட்டத்தில் வந்து கொரோனாவில் பாதிக்கப்பட்ட அந்த ஆஸ்பத்திரிக்குள்ளார அவரே வந்து முழுமையாக வந்து அந்த முழு கவச உடையை அணிந்து உள்ளே போய் அந்த நோயாளிகளை சந்தித்து தைரியம் சொல்லி மற்ற அந்த நோயாளிகளுக்காக பாடுபட்டு கொண்டிருக்கிற முன்கள பணியாளர்களுக்கு ஒரு உதாரணமாக இருந்து, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இப்படி வந்தால் எந்த பிரச்சனையும் வராது, நீங்கள் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும், நீங்கள் வந்து வேலை செய்யணும், நம்ம செய்கிற பணி இன்னைக்கு வந்து ஒரு ஆண்டவன் செய்கிற இதுக்கு சமானம். நீங்கள் உங்களை நாங்கள் மதிக்கிறோம், உங்களுக்கு வேண்டிய எல்லா வசதிகளும் செய்து தரோம், மக்களுக்காக பணியாற்றுவதற்கு ஒரு தைரியத்தை கொடுத்தவர் இன்றைய முதலமைச்சர் அவர்கள், அந்த முதலமைச்சர் அவர்கள் இன்று நாட்டு வந்து தமிழ்நாடே மாத்திரமல்ல, இந்தியாவுடைய அத்தனை பேரும் வந்து பாராட்டுகின்ற அளவுக்கு ஒரு சிறப்பான ஆட்சியை இன்றைக்கு நம்ம தந்து கொண்டிருக்கிறார் என்பது இந்த மக்களுக்கு தெரியும். மக்கள் பாராட்டி கொண்டிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு வேகமாக அந்த கொரோனா தொற்று நோயை குறித்து இன்னைக்கு coimbatore 6000 இருந்து 600 குறைத்துள்ளார்கள். இது மிக விரைவில் இது நோயில்லாத ஒரு மாவட்டமாக, கொரோனா தொற்று இல்லாத ஒரு மாவட்டமாக ஆக்க வேண்டும் என்று அதை முயற்சி செய்து வருகிறார். அது முக்கியமாக எல்லோருடைய ஒத்துழைப்பாலும், இந்த மக்களுடைய coimbatore மாவட்ட மக்களுடைய ஒத்துழைப்பாலும் அது மிக நிச்சயமாக நடைபெறும் என்பதை உறுதியாக இந்த நேரத்தில் சொல்கிறேன். அவர் வந்தது மாத்திரமல்ல, அதுக்கு பின்னால் வந்து நிறைய அமைச்சர்களை அனுப்பி அவர்களெல்லாம் இதை சுற்றி இந்த கொரோனா விழிப்புணர்வு பற்றிய அந்த மீட்டிங்கை வந்து இந்த கலெக்டர் மத்தியில் வந்து நடத்தி அவர் முன்னிலைப்படுத்தி நடத்தி என்னென்ன செய்ய வேண்டும் அத்தனை இதுவும் செஞ்சுட்டு வந்தாங்க. அதையும் தாண்டி என்னையும் நமது உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி அவர்களையும் ரெண்டு பேரையுமே இந்த மாவட்டத்திற்கு வந்து அனுப்பி இங்கே ரெண்டு பேருமே முழுமையாக coimbatore மாவட்டத்தை நீங்கள் கவனித்துக் கொள்ள வேண்டும் என்று எங்களுக்கு உத்தரவிட்ட காரணத்தினால் நாங்கள் தொடர்ந்து இங்கே வந்து இவ்வளவு நாள் வந்து வேலை செஞ்சு, அந்த வேலை செஞ்சதுனால நாங்கள் வந்து வர்ற அமைச்சர்களுக்கும் நாங்களும் சொல்லி என்னென்ன பிரச்சனை இருக்குது செய்யணும்னு சொல்லி டெய்லி நீங்கள் பார்ப்பீங்க. ஒரு 500 பெட்டு, 300 பெட்டு, 400 பெட்டு, 1000 பெட்டு திறந்துட்டு இருக்கணும். அந்த அடிப்படையில் வந்து இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் இந்த இடத்துல உட்காந்துருக்க அண்ணன் நமது பொங்கல் பழனிசாமி அண்ணன் அவர்கள் கூட ஒரு காலேஜில் கிட்டத்தட்ட 300 பெட்டை போட்டு அந்த கொரோனா பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அங்கே வந்து ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கிறார். அது கொடுக்கறது மாத்திரம் இல்லை, அவங்களுக்கு தேவையான உணவு 3 வேளைக்கு உண்டான உணவு வகைகளை கொடுத்து அந்த மருந்தை கொடுத்து காப்பாற்றி, அதுக்கு அப்பாற்பட்டு இன்றைக்கு கொரோனா தொற்று ஏற்பட்டு பாதிக்கப்பட்ட மக்கள் கொரோனா தொற்று வந்த பின்னால் என்ன பாதிப்பு ஏற்படுகிறது என்பதை அறிந்து அது வந்து அதுக்கு பின்னால் வந்தவர்கள், அதாவது போஸ்ட் கொரோனான்னு சொல்லி பாதிக்கப்பட்டவர்களை இது பின்னால் வந்தவங்களுக்கு அவங்களுக்கு என்ன உதவி செய்யணும்னு சொல்லி அதை இப்போ வந்து இன்னைக்கு இல்லை நாளைக்கு காலையில் இந்த தமிழ்நாடு முழுவதும் அந்த பாதுகாப்பு நிறுவனத்துக்காக ஹாஸ்பிட்டல் எல்லாம் ஆரம்பித்து எல்லாருமே யார் யார் கொரோனா தொற்று வந்த பின்னால கஷ்டப்பட்டு இருக்காங்களோ அவங்களையெல்லாம் அட்மிட் பண்ணி அவங்களுக்கு தேவையான வசதி வாய்ப்புகளை செய்து கொடுத்து, மருந்து மாத்திரைகள் கொடுத்து, எல்லாம் வசதி வாய்ப்புகள் ஏற்பட்டு கொடுத்து அவங்களும் காப்பாற்ற வேண்டும் என்ற நோக்கத்தில் வேலை பணியாற்றி கொண்டிருக்கிறார். அதுக்கு அப்புறம் கடைசியாக வந்து இப்போ மூன்றாவது அலை என்ற வரை கொரோனா பிளஸ் அப்படின்னு சொல்லிட்டு வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு உள்ளது என்று எல்லா மருத்துவ நிபுணர்கள் சொல்கிறார்கள். அதை பற்றி அந்த நோயை அறிஞர்கள் சொல்கிறார்கள். அது கூட இப்போ chennai யில் வந்து ஒரே ஒரு ஆளுக்கு வந்து அந்த ஒரு அம்மாவுக்கு வந்து அந்த அம்மாவுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்து சரியாகி போயிருக்காங்க. அந்த கொரோனா பிரச்சனை காப்பாற்றுவதற்காக அதுக்கு கூட எல்லா ஹாஸ்பிட்டலையும் எல்லா மாவட்டத்திலையும் அந்த தயார் நிலையில் இருக்கும்படி கட்டளையிட்டு இன்னைக்கு coimbatore மாவட்டத்தில் படுக்கை இல்லை என்ற நிலையை மாற்றி கொடுத்திருக்காங்க. அதே போல ஆரம்பத்தில் வரும்போது உங்களுக்கு தெரியும், இந்த ரெண்டு விஷயம் என்ற மருந்து இல்லை என்ற நிலை இருந்தது. அதை மாற்றி கொடுத்தது நம்ம முதலமைச்சர் அவர்கள். அதுக்கு பின்னால இது ஆக்சிஜன் இல்லை என்ற ஒரு நிலையை மாற்றுவதற்காக வட இந்தியாவிலிருந்தும் மற்ற நாடுகளிலிருந்தும் இந்த சிலிண்டர்களை வரவழைத்து வட இந்தியாவில் ஆக்சிஜன் தயாரிக்கிற கம்பெனிலிருந்து ரயில்கள் மூலம் அவளை கொண்டு வந்து அது எல்லா ஆஸ்பத்திரியும் கொடுத்து இன்னைக்கு வந்து ஆக்சிஜன் இல்லை என்ற நிலை கூட மாற்றப்பட்டுள்ளது. அந்த மாதிரி சூழ்நிலை இருக்கு. இதே இந்த காருண்யா இதில் கூட 100 பெட்டு போட்டிருக்காங்க. 100 பெட்டு கிட்டத்தட்ட 40 பெட்டு, 40 பெட்டு, 40 பெட்டு வந்து இந்த ஓட்டு பெட்டு போட்டிருக்காங்க. அதனால எல்லா இடத்துலையுமே யாருக்கு என்ன பாதிப்பு எடுத்தாலும் வந்தாலும் அந்தந்த பிஹெச்சி லெவலில் கூட நாங்கள் வந்து இந்த இது போட்டுருக்கோம். இந்த பிரைமரி ஹெல்த் சென்டர் என்று சொல்லக்கூடிய அந்த ஆஸ்பத்திரி கிராமப்புறங்களில் இருந்த அந்த மருத்துவமனைகளுக்கு கூட நம்ம ஆக்சிஜன் பெட்டு கொடுக்குற அளவுக்கு இந்த வசதி வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். அதையும் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. எனவே மக்கள் பயப்பட வேண்டிய ஒரு நிலையே இல்லை என்ற மாதிரி எங்களுக்கெல்லாம் பல துறைகளுக்கு நான் வந்து வனத்துறை அமைச்சர், வனத்துறை பார்த்துட்டு இருக்கேன். மற்ற அவர் வந்து உணவுத்துறை அமைச்சர் பார்த்துட்டு இருக்காரு. இந்த மாதிரி எல்லா துறைகளும் அந்த துறைகளின் வேலை கூட குறைத்து முதலில் நீங்கள் போய் கொரோனாவை ஒழியுங்கள். கொரோனாவை பார்த்து இந்த கொரோனா என்ற வியாதியை நாம் தீர்த்த பின்னால் தான் அந்த துறைகளில் உள்ள பணிகளை நாம் தொடர்ந்து பண்ணிக்கலாம். நாம் மக்களின் உயிர் நமக்கு ரொம்ப முக்கியம். அந்த மக்களின் உயிர்களை காப்பாற்ற வேண்டும் என்ற நிலையில் இன்று நமது முதலமைச்சர் அவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவருடைய வழி வந்தால் அவருடைய சொல்லக்கூடிய அந்த கட்டளை எல்லாம் நிறைவேற்றக்கூடிய இடத்தில் நாங்கள் இருந்து நிறைவேற்றி வருகிறோம். எங்களுக்கெல்லாம் உங்களுடைய ஆதரவு தொடர்ந்து தேவை. அதன் ஒரு பகுதியாக இந்த காருண்ய நிலையம் இன்று ஏதோ தையல் மிஷின்களையும் இந்த அரிசியையும் இருக்கிற பொருட்களையும் உங்களுக்கு வந்து எல்லாமே இன்னைக்கு உதவித்தொகையாக உதவியாக செய்வதற்காக அந்த நிறுவனம் வந்திருக்கிறது. அந்த நிறுவனத்தை பாராட்டுகிறேன். நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து இவர்கள் இந்த மாதிரி பல நிகழ்ச்சி நடத்த வேண்டும், பல மக்களுக்கு நல்லவைகளெல்லாம் இந்த மாதிரி உதவிகளெல்லாம் செய்ய வேண்டும் என்று நான் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உங்களுக்கு பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தந்த அந்த நிறுவனத்தின் நிர்வாகம் அனைவருக்கும் நன்றி கூறி மேடையில் உள்ளவர்களுக்கும் கீழே உள்ள மக்களுக்கும் நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.